Mahalakshmi ஜோதிட வழியாக உங்களை அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக நம்ம பார்க்க இருப்பது மதிப்புக்குரிய உலக புகழ் நாயகன் கமலஹாசன் அவர்களுடைய ஜாதக விளக்கத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இவருடைய ஜாதகத்தை யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் ஒருத்தர் சிம்ம லக்கணத்துக்கு பலன் சொல்கிறாரு, இன்னொருத்தர் துலா லக்கணத்துக்கு பலன் சொல்கிறாரு, இன்னொருத்தர் மீன லக்கணத்துக்கு பலன் சொல்கிறாரு. இந்த மூன்றை ஆய்வு செய்ததில் நான் வந்து மீன லக்கணத்துக்கு என்னுடைய ஆய்வு உங்களுக்கு இங்கே பதிவு செய்கிறேன். அவருடைய ஜாதக கிரக அமைப்பின்படி அவருடைய நடைமுறை வாழ்வியல் எப்படி இருக்கிறது நீங்கள் பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்குமாயின், மற்றவர்களுடைய சொன்ன விளக்கத்திற்கும் எனது விளக்கம் பிடித்திருக்குமாயின் நீங்களும் பார்த்து பயன்பெற்று மற்ற நண்பர்களுக்கும் விரிவுபடுத்தி எனது சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, மதிப்புக்குரிய உலக நாயகன் திரு கமல் அவருடைய ஜாதகம், அவர் ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பிறந்ததாக போட்டிருக்கிறாங்க. மீன லக்கண ராசியாகி லக்கணத்திலே சந்திரன், நாலில் கேது, அஞ்சில் குரு, எட்டாம் இடத்துல சூரியன், புதன், சனி, ஒம்பதுல சுக்கிரன், பத்தில் ராகு, பதினொன்றுல செவ்வாய். இது அவர் ராசி கட்டிலுள்ள கிரக அமைப்பு. இப்போ இந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலம் என்ன அப்படிங்கிறதை பார்த்துருவோம். லக்கணத்தில் சந்திரன் பாக்கிய ஸ்தானத்துக்குரியவர், லக்னாதிபதியோட பரிவர்த்தனையாகி இங்கே சந்திரனும் மறைமுகமும் ஆட்சி பெறுகிறார். லக்னாதிபதியும் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெறுகிறார். நாலாம் இட சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு சூரியன் ஆறாம் அதிபதி அங்கே இருக்கிறார். சனி உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல, எட்டுக்குரிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ராகு பத்தில் இருக்கிறாரு. பதினொன்றுல செவ்வாய் இருக்குது. இப்போ அடுத்தபடியாக இந்த எதிரி கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன் நண்பராக இருந்தாலும் ஒரு வகையில் பகைவர். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, மனைவி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பாதக ஸ்தானம்னு சொல்லுவோம். பாதகாதிபதி எட்டில், அந்த ஆறாம் அதிபதி நீசமமாகி பாதகாதிபதி எட்டில் மறைந்து உச்சம் பெற்ற சனியோடு சேர்ந்து பகைவர்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் இருக்கிறாங்க. அதாவது இந்த லக்கணத்துக்கு தீமை செய்யக்கூடியவங்க எப்படி இருக்கணும், நன்மை செய்யக்கூடிய எப்படி இருக்கணும் அமைப்புக்கு பகைவர்கள் மறைந்து கேந்திரத்தில் இருக்கிறாங்க. சுபர்கள் எப்படி இருக்குன்னா பாருங்க. இந்த லக்கணத்துக்கு யோகர்னு சொல்லக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு இவங்க எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது அடிப்படையில் இருக்காங்க. லக்கணத்தில் சந்திரன், அஞ்சில் குரு, அட்டமா ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் அவர் எங்கே இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா அட்டம ஸ்தானத்தில் இருந்தால் தான் போச்சு. ஆனால் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்து குரு உச்சபெற்ற குருவுடைய இருப்பதனால ஒன்று அஞ்சு ஒம்பது என்ற அமைப்பில் சிறப்பாக இருக்குது.
அது இன்னொரு பாவ கிரகமான அதே நேரத்தில் பாகிஸ்தானத்துக்குரியவர் ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் குடும்ப தன வாக்கக்கூடிய பாகிஸ்தானுக்குரிய செவ்வாய் அங்கே லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று உச்ச குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். ராகு பத்தில் இருக்கிறார். இந்த ராகு இது போன்ற சர்ப்ப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சொல்லுவாங்க யோகம் தரணும்னா பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும், பாம்பாக இருக்கணும் முன்னோர்கள் சொல்ல கேட்டிருக்கோம். அதுபடி இங்கே பத்தில் ராகு அவர் செய்யக்கூடிய தொழில் எல்லாம் மிக பிரமாண்டமாக இருக்கணும். அவர் என்ன துறையில் விளங்கு, கலைத்துறை, நடன நாட்டியத்துக்குரிய துறையில் வந்து விளங்குற ராகு என்ன, போட்டோகிராஃபி, இது போன்ற ரகசியங்கள், இந்த இது மாதிரி நிறைய அந்த காரத்துவங்கள் இருக்குது. டெக்னிக்கல், வானவியல், ஆராய்ச்சி, இது போன்ற இந்த போட்டோகிராஃபி துறை, இந்த மாதிரி செயல்கள்லாம் ராகு தான் முக்கியமான கிரகம். இந்த ராகு பாருங்க பத்தில் இருந்து அவர் வீடு கொடுத்த ஒரு உச்சமாகி, இந்த ராகு பொதுவாக அது எப்படி தொடர்பு இருக்கணும்னா, அவர் கேந்திரத்திலிருந்தால் கோணாதிபதி தொடர்பும், கோணத்திலிருந்தால் கேந்திராதிபதி தொடர்பும்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே ஒரு கேந்திரம் இருக்கிறாரு, ஆனால் அந்த குரு எட்டில் மறைஞ்சாலும் லக்கணத்துக்கு பாகிஸ்தானம் என்ற திரிகோணஸ்தானத்தில் இருக்கிற தொடர்பு வந்து கிடைக்குது ராகுக்கு. பதினொன்றில் செவ்வாய் உச்சம். இப்படி கிரக அமைப்பில் கூடுதல் பலனாக காலபுருஷ தத்துவப்படி மேசம், கடகம், துலாம், மகரம் வந்து ஒரு கேந்திர வலிமை பெற்ற ஸ்தானம், ராஜயோக லக்கணங்கள் பெறக்கூடிய ஸ்தானம். அதன் அமைப்பில் ஒரு ஜாதகத்தை பாருங்க. மேச ராசிக்குடைய செவ்வாய் இங்கே அந்த இடத்துலயே பதினொன்றாம் இடத்துலயே உச்சமாகிறார். குரு உச்சம் பெற்றிருக்கிற நாலாம் இடத்துல, நாலாம் இடத்துல சந்திரன் மறைமுகமாக ஆட்சி பெறுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி அவர் வந்து உச்சம் பெறுகிறார். இந்த சூரியன் மட்டும்தான் உச்சம் பெறல. இந்த ராஜயோக லக்கணக்குள்ள இருக்கிற அமைப்பு மறைமுகமாக எல்லாமே உச்சமாக இருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சரி, இப்போ அவர் அரசியல் வாழ்க்கை, அதுபோல் சினிமா துறை, முன்னால் குடும்பத்தை பற்றி சொல்கிறோம். இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி ஏழக்கூடிய புதன். அவர் அந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டுன்னு சொல்லுவோம், லக்கணத்துக்கு எட்டில் மறையக்கூடாது. மறைஞ்சு அதீத பாவத்தவமாகி இந்த மூணு கிரகங்களோடு ஒன்று சேர்ந்து கம்ப்ளீட்டாக சிதறிஞ்சு போனார். ஆனால் அந்த புதன் எப்படி இருக்குன்னா, அவர் இந்த ஸ்தானத்துக்கு பன்னெண்டாகி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு திக்பலமாகி தன்னுடைய வீட்டு நோக்கி வரும்போது பாதகஸ்தானம் வலுவாக இருக்கும். மனைவி வந்து சிறப்பான ஒரே மனைவியோடு இருக்க முடியும். அவர் குடும்பத்துக்கு நமக்கு நான் சொல்லி தெரியுதில்லை, எத்தனை பேர் அப்படிங்கிறது என்ன எண்ணற்ற முறையில் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அதை நம்ம விரிவாக்க வேண்டாம். அப்போ குடும்பம் வந்து அவர் பிரபலமாக இல்லை அப்படிங்கிறது இந்த கிரகமே சுட்டி காட்டுகின்றன. எட்டில் மறைஞ்சு பாவத்துமாகி பாவப்பட்ட கிரகங்களோடு சேர்ந்து அட்டமஸ்தானம் இருப்பது வந்து அவ்வளவு நல்லதல்ல. சரி, அப்போ குடும்ப லைஃப்பில் அவர் சினிமா துறையில் புகழ் பெறணும் அப்படின்னா மூணு கிரகம் ராகு, சுக்கிரன், புதன், இந்த மூணு கிரகம் காரத்துவங்கள். இப்போ பாருங்கள், புதன் இவர் குடும்பத்துக்கு தான் லாய்க்கலை, ஆனால் அந்த பகைக்கிரகம் எட்டில் மறைஞ்சு உச்சமற்ற சனி இருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு நல்லது இல்லையா? அட்டமாதிபதி அட்டம ஸ்தானத்தில் சுக்கிரன் உங்களுக்கு வந்து மறைந்த ஆட்சி பெற்றாலும் அதை விட கூடுதல் சிறப்பு வந்து பாருங்க, சுபர்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்க பாருங்க. சுபர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த தொடர்புல வந்து இந்த சுப அமைப்பு இருக்குதா? ஸோ அது மிகப்பெரிய சிறப்பு. அப்போ சுக்கிரன் உச்ச பார்வையில் ராகு பிரம்மாண்டத்தை செய்யணும் அப்படின்னா உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ சினிமா துறையிலுடைய புகழுக்கு இந்த மூணு கிரகமும் கரெக்டாக இருக்கிறது. சுபர்கள் திரிகோண அமைப்பிலும் பாவர்கள் கேந்திர அமைப்பிலும் இன்னொரு சிறப்பு பாருங்க. இந்த பாவர்கள் மூணு பேரும் எட்டாம் இடத்துல மறைந்து தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் செவ்வாயும் பாருங்க ஒன்றுக்கொன்று கேந்திரமாக இருக்கிறாங்க. சரியா? உங்களுக்கு இந்த இடத்துல பத்தில், இந்த இடத்துக்கு நாலில். ஸோ எதிரி கிரகங்களும் அவங்க மறைந்து கேந்திரமாக இருப்பது நல்லது உச்சமிட்டாலும். ஸோ அப்படிங்கும்போது வந்து இவர் வந்து சினிமா துறையில் உச்ச புகழுக்கு காரணம் இந்த கிரக அமைப்பு காட்டுகிறது. சரி, அடுத்து இவர் வந்து அரசியல் துறை அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் துறைக்கு எதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா, அவர் நகர செயலாளரோ வட்ட செயலாளரோ கிராமத்துக்கு ஒரு கூட்டணியுடைய தலைவரோ கிராம சபை தலைவரோ ஒரு சின்ன அதிகார பொறுப்புள்ள அரசு துறைப்பட்ட அதிகாரியாக இருந்தாலும் சரி, உயர்நிலை பிரதம மந்திரி, ஜனாதிபதி, ஒரு நாட்டை ஆளும் முதல்வர், மாவட்டத்தில் ஆட்சியர், இது போன்றதுக்கெல்லாம் வந்து சூரியன் வந்து மிக நன்றாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சிம்மம் என்ற அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க, காலப்போதத்துக்கு அஞ்சாம் இடம், அது நன்றாக இருக்க வேண்டுமாங்க. இப்போ இங்கே சூரியன் வந்து நீசமாகி தன்னுடைய கடுமையான எதிரி கிரகமான பகைக்கிரகமான சனி உச்சம் பெற்றதோடு சூரியன் வந்து கம்ப்ளீட்டாக அவர் வந்து சிதைஞ்சு போனார். அதே மாதிரி பாதகாதிபதியோடு இருக்கிறார். அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் ஆறுக்குரியவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவருடைய வலிமை மொத்தம் இழந்து விட்டார். அப்போங்க சூரியன் வந்து நன்றாக இல்லை. சரி, அதே நேரத்தில் வந்து அவருக்கு அரசியல் இருக்கும்போது சூரிய திசையாவது நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா சனி தசை தொண்ணூ அறுபத்தாறு வரைக்கும், புதன் தசை எண்பத்தி மூணு, கே தசை தொண்ணூறு, சுக்கிர தசை ரெண்டாயிரத்தி பத்து. அவருடைய சினிமாத்துறை புதன் கேது சுக்கிரன் டாப்பு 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 சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு இருக்கிறத நம்ம திசையில பார்த்துக்கிட்டோம். சூரிய தசை ரெண்டாயிரத்தி பதினாறோட முடிஞ்சு போச்சுங்க. இப்போ நடைமுறையில் சூரிய தசை இருந்தாலும் கூட நம்ம எப்படின்னு சொல்லலாம், ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறோட முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பாக்கியாதிபதி தசை சந்திர தசை பரிவர்த்தனை பெற்ற முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு குறிப்பாக ஒரு சனி இங்கே உச்சம் பெற்றிருக்காருல, எட்டில் மறைந்து உச்சம் பெற்றால, அதனால என்ன ஒரு சிறப்புன்னு பாருங்க. இந்த பகைவர்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று கேந்திரம் பெற்றிருப்பதனால ஒரு திரைப்பட தொழிலத்திலேயோ அவர் அவர் செய்யக்கூடிய ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடியவரோ இல்லை ஒரு வட்டார லெவலில் பேர் வரணும்னா அவருக்கு பின்னால் பெரிய தொண்டர்படை வேணும். அது எம்ஜிஆர் இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், பேரரசி ஜெயலலிதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கோஷம் போட தொண்டர்படை வாழ்க வாழ்கன்னு சொல்லணும். அவங்களை வந்து எம்ஐ உச்சைக்கு சென்று போஸ்டர் ஒட்டி பிரபலப்படுத்தி கொண்டே இருக்கணும். இதுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, பல லட்சம் பேர் வேணும். அந்த அமைப்பில் சனி உச்சம் பெற்றதுனால டாக்டர் கலைஞர் ஜாதகம் சனி உச்சமாக இருக்கும். எல்லாருடைய ஜாதகத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளோ பேருக்கும் சனி நல்லா பிரபலமாக இருக்கும். அதுபோல் கமலஹாசன் அவர்கள் சனி உச்சம் பெற்றிருப்பதனால நிறைய அவருடைய தொண்டர்படையை வச்சு இந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலையை வந்தார். ஆக இவருக்கு சினிமா துறை புகழும் அரசியல் அமைப்பும் குடும்ப நிலைமையும் இவர் சாதகத்திலே வந்து ஓரளவுக்கு நம்ம கணித்துக் கொள்ள முடிகிறது. இந்த அமைப்பில் இவருடைய ஜாதகம் இதைத்தான் காட்டுகிறது.
ஆகவே நீங்களும் மற்றவருடைய விளக்கத்தையும் பாருங்கள். என்னுடைய ஆய்வுக்குட்பட்ட விளக்கத்தையும் பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்குமாயினும் ஷேர் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.